பொதுவாக இன்றைக்கு வாராகி அப்படின்னாலே இன்னைக்கு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா ஆமா.
அந்த அளவிற்கு வாராகியினுடைய வழிபாடு உலகத்தில் பரவி இருக்கிறது. எல்லாருக்குமே வந்து வாக்கு சித்தியை வந்து அருளக்கூடியவளாக இருக்கிறாள். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் ஸ்தலத்திற்குரிய ஆலயமாக சொல்லப்படுகிறது. அந்த ஸ்ரீ சக்கரத்தை அம்பிகையினுடைய தோடாகவே வடிவமைத்து தாடகமாக செய்து அம்பிகையினுடைய காதில் அணிவித்து இந்த குழந்தைகள் வந்து திக்குவாய் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். ஸோ யார் குழந்தைகள் எல்லாம் இந்த திக்குவாய் தோஷம் இருக்கிறதோ, கணவரை ஆபத்தான நிலையில் அல்லது விபத்து, அறுவை சிகிச்சை, உயிருக்கே போராடி கொண்டிருக்கிற டைம்ல இந்த அம்பிகையை நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா கணவருடைய ஆயுள் பலத்தை அது மேம்படுத்தும். அதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கு. படிப்பு வராத குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து வர கல்வியில் மேம்பாடு உண்டு. அதனால இன்னைக்கு தேர்வு எழுதக்கூடிய காலநிலைகள்லாம் வந்திருக்கிறது.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு Sathyaseelan குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் வந்து அம்பாளினுடைய ஆபரணங்களை பத்தி. இப்போ ரீசண்டா இந்த பிப்ரவரி மாசம் வந்து திருவானைக்கோவில்ல இருக்கக்கூடிய அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு அந்த தோடு வந்து புதுப்பிச்சு கொடுக்கறதா ஒரு செய்தி வந்து நான் கேள்விப்பட்டேன். அப்போ எனக்கு டக்குன்னு உங்க ஞாபகம் தான் வந்தது. நீங்க நிறைய இந்த வர்ணித்தல், குறியீடுகள், ஆபரணங்களை பத்திலாம் நிறைய பேசுவீங்க இல்லையா?
ம் ம்
ஸோ உங்ககிட்ட இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இந்த காதணிக்கும் இல்ல இறைவன் அணியக்கூடிய ஆபரணங்களுக்கு நம்ம வாங்கி அதை கொடுக்கறதால நமக்கு என்ன பலன்? இப்ப நிறைய பேர் வந்து வீட்டுல கூட சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் வச்சுப்பாங்க. யூஸ்வலா நம்ம அதுக்கு பாவாடை கட்டி அலங்காரம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம்.
ம்
இந்த மாதிரி ஆபரணங்கள் அணிவதால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்?
பொதுவாக இன்றைக்கு வாராகி அப்படின்னாலே இன்னைக்கு யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா ஆமா.
அந்த அளவிற்கு வாராகியினுடைய வழிபாடு உலகத்தில் பரவி இருக்கிறது. இந்த வாராகி எனும் மாபெரும் சக்தியினுடைய மறுவடிவம் வராகி பீடமாக விளங்குவதுதான் திருவானைக்காவலில் அகிலாண்டேஸ்வரியாக இருக்கக்கூடிய அந்த அம்பிகையினுடைய பீடம். பொதுவாக இந்த பீடத்தை சக்தி பீடங்கள்ல வாராகி பீடம் என்று தான் நம்ம என்ன பண்றோம்னா அழைக்கின்றோமா. இங்க வந்து அம்பிகை வந்து வாராகியினுடைய மறு அவதாரமாக எல்லாருக்குமே வந்து வாக்கு சித்தியை வந்து அருளக்கூடியவளாக இருக்கிறாள். இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர் ஸ்தலத்திற்குரிய ஆலயமாக சொல்லப்படுகிறது. இதுல மேலும் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, அம்பிகையினுடைய கோபம் உச்சமாகி அம்பிகை வந்து உலகத்தை அழிக்க புறப்படக்கூடிய வேளையிலே இந்த பூமிக்கு கிடைத்த மிகப்பெரிய மகான் ஆதிசங்கரர். அம்பிகையை நம்ம சாந்தப்படுத்தணும் அப்படின்னாலே அதற்கு ஒரே வழி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை மட்டும்தான். அந்த ஸ்ரீ சக்கரத்தை அம்பிகையினுடைய தோடாகவே வடிவமைத்து தாடகமாக செய்து அம்பிகையினுடைய காதில் அணிவித்து அவளுடைய கோபத்தை சாந்தப்படுத்தியதாக வரலாறு சொல்லுகிறது.
ஓ, ஸ்ரீ சக்கரமே தோடா,
ஸ்ரீ சக்கரமே ஆபரணமாக, அதுவும் காதணியாக தரித்திருக்கிறதுன்றது அகிலாண்டேஸ்வரியினுடைய தனி சிறப்பு.
காத்துக்கணும்.
அது மட்டுமல்லாது என்றைக்குமே ஒரு தாய் கோபம், என்ன கோபமா இருந்தாலும் தன் குழந்தையை பார்த்து மாத்திரமே அம்மான்னு கூப்பிட்டா அந்த இடத்துல தாயினுடைய கோபம் நிச்சயமா என்ன பண்ணும்னா குறையும். அப்போ இதற்கும் அவர் ஒரு முடிவு செய்து என்ன பண்றாருன்னா, விநாயகரை வந்து அழகா, அதாவது ஒரு கொழுக்கு முழுக்குன்னு ஒரு குழந்தை இருந்தா எப்படி ஒரு தாய்க்கு பிடிக்குமோ அந்த வடிவத்தில் ஒரு அழகு விநாயகரை அம்பிகைக்கு முன்னால் பிரதிஷ்டை செய்து விட்டார். இது இன்னைக்கும் அந்த கோவில்ல போனா இருக்கும். இதனால அடிக்கடி கோபம் கொண்டு அம்பிகை வெளிவருவதற்கான நிகழ்வுகள் வந்து குறையும். ஏன்னா தன் மகனை பார்க்கின்ற பொழுது அந்த சூழல் வந்து அந்த தாய்க்கு என்ன பண்ணாதுன்னா இருக்காது.
அந்த கோபம் வராது.
இன்னைக்கும் அம்பாள் சன்னதிக்கு நேரா அந்த விநாயகரை நீங்க பார்த்தீங்கன்னா தரிசிக்கலாம். அப்படிப்பட்ட மகிமை வாய்ந்தது இந்த திருவானைக்காவினுடைய ஆலயம். இங்க இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய அருள் சக்தியை சொல்லணும்னா அது வார்த்தையால வர்ணிக்க முடியாத அழகும் சரி அருளும் சரி. இந்த நின்ற கோல சரஸ்வதின்றத நம்ம உலகத்துல எங்கேயுமே பார்க்கிறது அரிது. ஆனா இது திருவானைக்காவுல இருக்கும். அது மட்டும் அல்லாது இது பொதுவா நீர் ஸ்தலம் என்பதினாலே இந்த குழந்தைகள் வந்து திக்குவாய் தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம். ஸோ யார் குழந்தைகள் எல்லாம் இந்த திக்குவாய் தோஷம் இருக்கிறதோ அவர்கள் அம்பிகையை பௌர்ணமி காலகட்டத்தில் வழிபட செல்வ நிலை உயரும். இந்த கோவிலுக்கு நீங்க எப்ப போனாலும் சரி, தாழம்பு வாசம் நம்மளுடைய மூக்கை பறித்து கொண்டே இருக்கும். அதே போல அந்த அம்பிகையினுடைய அந்த குங்குமமும் தாழம்பு குங்குமமும் சொல்ல வார்த்தை இல்லாத அளவிற்கு சக்தி. ஆகையினால பொதுவா அந்த ஜோதிட நிலையில் இருக்கக்கூடியவர்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய சிறந்த அன்னை. அது மட்டும் அல்லாது ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வழிபாட்டு ஆலயம்.
ஏன்னா ரோஹிணி அப்படின்றது சக்கரத்தை குறிக்கும். அங்க ஸ்ரீ சக்கரம் தான் பிரதானம். ஆகையினால யாருக்கெல்லாம் பசி, பஞ்சம், பட்டினி இதெல்லாம் இருக்கிறதோ இவர்கள் எல்லாம் பௌர்ணமி காலகட்டத்தில் இந்த அகிலாண்டேஸ்வரி அன்னையை வழிபட நன்மை உண்டு. இந்த தாடகத்தினுடைய மகிமை என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கர்மா ஒரு மனிதனுக்கு கோபத்தால் தான் ஏற்படும். கோபம், அவசரம், பதட்டம், இந்த குணங்கள் எல்லாம் இருக்கின்ற பொழுது அவனால் என்ன பண்ண முடியாது அப்படின்னா நிறைய தவறுகள் இந்த குணங்கள் தான் அவனுக்கு உருவாக்கி கொடுக்குது. இந்த குணத்தையே தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த அம்பிகைக்கு உண்டு. அதனால இந்த பௌர்ணமி காலகட்டத்தில் செய்யும் பொழுது இந்த குணமும் மாறும், நம் கடனும் குறையும். இது மொத விஷயம். அதே போல இந்த ஆலயத்துல வெள்ளிக்கிழமை உச்சி காலத்தில் கோபூஜை நடப்பது விசேஷம். இந்த 11 மணியிலிருந்து 12 மணி வரையும் அர்ச்சகரே என்னன்னா அம்பிகை போல பெண் வேடமிட்டு அம்பாள் கோபூஜை செய்து சிவபெருமானை வழிபடுவது போன்ற ஒரு காட்சி அமைப்பு இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் தொடர்ந்து நடைபெறுவதும், அதே போல அங்க இருக்கக்கூடிய அகிலா என்ற அந்த யானைக்குட்டி காவேரியிலிருந்து நீர் எடுத்து வந்து வெள்ளிக்கிழமைகளிலே அம்பிகையை வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய அழகுமே மிகப்பெரிய தனித்துவம். ஆகையினால் இந்த மாங்கல்ய பலம் வேண்டுவோர், அம்பாள் வந்து இந்த கோவில்ல கன்னியாவே இருக்கா. அவளுக்கு வந்து அம்பாள் வந்து திருமணம், கழுத்துல வந்து திருமாங்கல்யம் கிடையாது. அம்பிகை வந்து கன்னியின் ஸ்வரூபம். அதனால இந்த மாங்கல்ய பலம் வேண்டுவோர்கள் இந்த வெள்ளிக்கிழமையில நடக்கக்கூடிய இந்த கோபூஜையை பார்த்தா நிச்சயமா திருமணம் நடக்கும். கணவரை ஆபத்தான நிலையில் அல்லது விபத்து, அறுவை சிகிச்சை, உயிருக்கே போராடி கொண்டிருக்கிற டைம்ல இந்த அம்பிகையை நம்ம வந்து சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா கணவருடைய ஆயுள் பலத்தை அது மேம்படுத்தும். அதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. இதுதான் இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்புகள்மா. இந்த ஆலயத்தை வழிபடும் நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோஹிணியில் வழிபடலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகையில் வழிபடலாம், பௌர்ணமியில் வழிபடலாம். இந்த 3 நட்சத்திரமும் அம்பிகைக்கு மிக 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 உகந்த நட்சத்திரம். அம்பிகைக்கு தானமாக தாழம்பு அளிக்கலாம். தாழம்பூவை அஸ்த நட்சத்திரத்தில் அம்பிகையை கொடுத்து வணங்கிட்டு பெண் பார்க்க சென்றால் பெண் பார்க்க போறது வெற்றி.
ஓ!
அகிலாண்டேஸ்வரிய அஸ்த நட்சத்திரத்துல தாழம்பு கொடுத்துட்டு வேண்டிட்டு நீங்க எந்த பெண்ணை பார்க்க போறீங்களோ அது வெற்றி. அந்த பெண் வந்து அன்னைக்கே முடிஞ்சிடும். இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. நிறைய பேருக்கு நான் சொல்லி வெற்றி அடைந்த பரிகாரம். அகிலாண்டேஸ்வரிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு நீங்க அஸ்வினி அல்லது மூல நட்சத்திரத்துல சுத்தமான மலைத்தேன் கொண்டு அபிஷேகம் செய்து அது திக்குவாய் தோஷம் உள்ள குழந்தைகளுக்கு, படிப்பு வராத குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்து வர கல்வியில் மேம்பாடு உண்டு. அதனால இன்னைக்கு தேர்வு எழுதக்கூடிய காலநிலைகள்லாம் வந்திருக்கிறது. இவர்களெல்லாம் வாய்ப்பு கிடைத்தால் இந்த அகிலாண்டேஸ்வரியையும் அவளுடைய அருகாமையில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவியையும் வணங்க செய்தால் நல்ல மாற்றம் இருக்குமா.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஏன்னா இந்த இன்விடேஷன் பார்த்த உடனேயே சரி தாடகத்திற்குன்னு இவ்வளோ ஒரு ஃபெஸ்டிவல் பண்றாங்களா அப்படின்னு இப்ப நீங்க சொல்லிதான் தெரியுது.
ஆமா, நிச்சயமா
அது வந்து ஸ்ரீ சக்கரத்தினால் அமைக்கப்பட்ட
ஸ்ரீ சக்கரத்தால் ஆனது.
எல்லா விதமான உயர்ந்த நவரத்தினங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரியான விஷயம்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது.
கிடையாது.
அதெல்லாம் நமக்கு பெரிய பிராப்தம். அதை பத்தி பேசுறதும் பெரிய பிராப்தம் தான், பேச வச்சாச்சு.
நிச்சயமா. கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு வருகின்ற ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் 5 நாட்கள் நடக்க இருக்கு. டைரக்ட் கிளாஸா சென்னையில நடத்துறாங்க. ஸோ இந்த கிளாஸ்ல யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.